நாவாரனே அவந்தரத்துல கைலீ கிட்ட போய் டவுசர் ஓடு. ஓ. சின்ன அந்த போலீஸ் அறிங்க. வா. அத போலீஸ் எல்லாம் 왔다. ஓடுடா, ஓடு. இப்போ அந்த போலீஸ் கிட்ட வந்துடறதுக்கு அப்புறம்டா. பிக்கப்லாம் அங்க நின்ன. அவன் டவுசரோட போய் கிட்ட கண்ட புடிச்சு வப்ளடா லாக் பண்ணி வப்ளடா. ரேமாப்ள நீ ஏன் இங்க ஆட்டோவு குடுத்துட்டு வந்து அசால்ட்டா உட்கார்ந்திருக்க? நம்ம ஒரு நாள் எல்லா எல்லா சீசன் தர பண்ண 10 நாள் ஆகுதடி வெட்டி இருக்க. டவுசரை ஓட்டிட்டு போறியா?